வணக்கம். வேலூர் மாவட்டம் வள்ளிமலையில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னதிக்கு தான் நாம் இப்போ வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை பற்றி முழு தகவலுக்கும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட வாகனத்தெலாம் பார்க் பண்ணுற இடத்துல பார்த்தீங்கன்னா தேர் இருக்கும். அந்த தேர் பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் மாசி மாதம், அதாவது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச் மாதத்தில் நடைபெறும் பிரம்மேஸ்வரம் அந்த நாட்களில் தேர் பவனி வரும். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மையோட திருவுருவ சிலையை அமைச்சிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி இருக்குது. விநாயகர் சன்னதி வணங்கிட்டு அப்படியே நம்ம போனீங்கன்னா இங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து போனீங்கன்னா மலையடிவாரத்தில் உள்ள முருகர் சன்னதி வரும். இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவயானி அம்மையோட வந்து காட்சி தருகிறார். இந்த சன்னதி இங்கே எதுக்கு இங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த உற்சவர் உற்சவர் சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக வருவாங்கள்ல, அதெல்லாம் வந்து மலை மேலேருந்து கொண்டு வர முடியாது. அதனால் கீழே ஒரு சன்னதி அமைச்சு இங்கிருந்து உற்சவர் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் நடைபெறும் ஆடி கிருத்திகை தைப்பூசம் போன்ற விழா நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்வலமாக இங்கிருந்து தான் செல்வாங்க. அதுதான் இங்கே ஒரு ஆலயம் அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயத்தை நீங்கள் வணங்கிட்டு அப்படியே மலை மேலே போக வேண்டியது தான்.
வெள்ளைக்கார துறைன்னு சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் வந்து வணங்கணும்னு ஒரு விதி. இங்கிருந்து வள்ளிமலையிலிருந்து தான் சச்சிதானந்த சுவாமிகள் ஏன் நான் உன்னை வணங்கணும், என்னை படைத்த இறைவனை வணங்குகிறேன் என்று இந்த நாள்ல இங்கே கால்நடையா நடந்து போய் திருத்தணியில முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிகளை நிறுவி படி பூஜை. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இப்ப பார்த்தாலே நீங்க வள்ளிமலையில பார்க்கும்போது எல்லாரும் அந்த படிக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் வைத்து முருகப்பெருமானை அந்த ஒவ்வொரு படியிலும் இருக்கிறார் என்று வணங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால புத்தாண்டு வாழ்த்து என்று சொல்வதை விட படி பூஜை வாழ்த்து என்று சொல்வது சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு எங்கள் பஜனை துவக்குகின்றோம். எங்கள் கணபதியே செயல்கள் எதற்கும் அதிபதியே, ஆற்றலில் அவநிதியே பழகும் அன்பினில் முழுமதியே எங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு திருத்தணி திருப்படி பக்தி இசைக்குழு சங்கம் அவங்க பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க, கச்சேரி. அந்த கச்சேரி தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் கொஞ்ச நேரம் அவங்க உட்காந்துருந்து பார்த்தேன், அருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சு. இந்த மேலே சன்னதியை சாமியை பார்க்கறதுக்காக போனோம். அதுக்காக நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அந்த அந்த திருப்படி பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவரோட ஆசிரம சங்கமும் இங்கே இருக்குது தான் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு முழு தகவலையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். கீழே உள்ள சன்னதியை வணங்கிட்டு நீங்கள் லெஃப்ட் சைடில் மேலே வந்துகிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை குளம் வந்துடும். அந்த குளத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மையோட ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்திற்கு ரைட் சைடில் போனீங்கன்னா படிக்கட்டு வந்துடும். மேலே உள்ள சன்னதியை தரிசனம் செய்ய இப்போ நான் அந்த படி பற்றி உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன், திருப்படி பற்றி. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேயர் காலத்தில் வெள்ளத்துறைன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுதோறும் வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டுக்கு சிறப்பாக அவங்க கொண்டாடுவாங்க. அந்த காலத்தில் அவங்க ஆட்சி செய்யும்போது. அப்பொழுது நம்ம மக்கள்லாம் பார்த்திங்கன்னா கோயில் குளம் எதுக்குமே போக விடாமல் அவங்க ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. அந்த நே நேரத்தில் பார்த்திங்கன்னா சச்சிதானந்த சுவாமி அவரோட திருப்புகழ் பாடம் சச்சிதானந்த சுவாமி அவர் தலைமையில் பார்த்திங்கன்னா திருப்படி பூஜைன்னு ஒன்று ஆரம்பித்து வைத்தார். அதாவது திருத்தணி திருப்படி பூஜைன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருடந்தோறும் ஆங்கில புத்தாண்டு அன்றைக்கி பூஜை பண்ணுவாங்க. ஒவ்வொரு படியிலையும் பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடி மேலே உள்ள சன்னதியை தரிசனம் செய்கிற வரைக்கும் ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் கற்பூரம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கற்பூரம் ஏற்றி தீபாராதனை செஞ்சு அப்படியே ஒரு ஒரு படியாக திருப்புகழ் பாடியே மேலே போவாங்க. சேஷாஸ்திரி மகரிஷி போன்றவர்களின் ஆசிரியர் பெற்ற சீடர் தான் இந்த சச்சிதானந்த சுவாமி. இவர் தான் பார்த்தீங்கன்னா திருப்புகழை வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பரப்பினார். அதாவது அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா முருகரோட திருப்புகழை வந்து எழுதினார். ஆனால் அந்த திருப்புகழை வந்து ஒவ்வொரு ஆலயமும் உள்ள உலகம் உள்ள எல்லா ஆலயத்துலேயும் கொண்டு சென்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சச்சிதானந்த சுவாமி தான். அதாவது vallimalai sachidananda சுவாமியும் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ஆலயம் தான் வள்ளி அம்மையோட ஆலயம். வள்ளி அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு மலை மலை மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு சறுக்கு மரம் இந்த மாதிரி விளையாட்டு இடங்கள்லாம் இங்கே அமைச்சிருக்காங்க. மற்ற எந்த ஆலயத்துலையும் நீங்கள் ஆலயம் பக்கத்தில் இந்த விளையாட்டு இதெல்லாம் பார்க்க முடியாது. எதற்காக எங்கே அமைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, வள்ளி அம்மை சிறு வயதில் இந்த இடத்துல தான் பிறந்து வளர்ந்து விளையாடி எல்லாம் ஆனந்தமாக இருந்த இடம். அதனால் இங்கே அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம படி மலை மேலே ஏற ஆரம்பிச்சிடலாம். இங்கே ரை லெஃப்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா மலை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அருணகிரிநாதரோட ஆசிரமம் இருக்குது. அருணகிரிநாதர் தான் பார்த்தீங்கன்னா முருகரோட திருப்புகழை வந்து எழுதினார். அவர் எழுதினதை பார்த்தீங்கன்னா நம்ம vallimalai sachidananda சுவாமிகள் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக பரப்புனாருன்றது உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போது அருணகிரிநாதரோட சித்திரப்படம் இதுதான் வந்து. திருவண்ணாமலையில் உள்ள சேஷாஸ்திரி சுவாமிகள் தான் பார்த்தீங்கன்னா நமது சச்சிதானந்த சுவாமிக்கு குரு. அவர் தான் பார்த்தீங்கன்னா அவருக்கு எல்லாமே வந்து சொல்லி கொடுத்த ஒரு ஆசானு. சச்சிதானந்த சுவாமிகளை பற்றி நம்ம நிறைய தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம். அருணகிரியார் அருளிய வேல் வகுப்பு பாடல்களில் பதினாறு அடிகளை மேலும் கீழுமாகவும் முன்னும் பின்னுமாகவும் ஏறி இறங்கி வருவது போல் மாறி மாறி வர அமைத்து அறுபத்தி நாலு அடிகள் கொண்ட வேல்மாறலாக தொகுத்து அருளிருக்கிறார் vallimalai sachidananda சுவாமிகள். வேல்மாறல் மந்திரம் என்று கூறுவார்கள். அதாவது மருத்துவமே மிஞ்சுற அளவுக்கு இதுக்கு சக்தி உண்டுங்க. இந்த வேல் மா மாறல் படிக்கும்போது நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டலம் என்று குறிப்பிடுவார்கள். நீங்கள் எந்த ஒரு இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் நம்ம மருந்தாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டாலும் தான் நமக்கு அது நல்லது நடக்கும் என்பது தான் ஐதீகம். இனி வேல்மாறல் புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா காலை மாலை இரு வேளையும் படிக்கலாம், இல்லை ஒரு வேளை உங்களால் முடிஞ்சது படிக்கலாம். கண்டிப்பாக இதில் நம்ம அதை குடிக்க கிடைக்கக்கூடிய ஒரு சக்தியை அந்த வைப்ரேஷன் சொல்லுவாங்க, அதை உணர்வதாக பல பேர் தகவல் சொல்லியிருக்காங்க.
நீங்கள் மலைக்கு மேலே வந்த உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் போகணும். லெஃப்ட் சைடில் தான் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தேவயானை ச அம்மையாரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு அருள் புரிகிறார். இங்கே தாங்க மிக பிரம்மாண்டமான ஒரு இது நடந்திருக்கு, அதிசயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்கும்போது இங்கே சென்ட்ரஸில் ஒரு சின்ன மலை மாதிரி தெரியும். அந்த மலையில் ஒரு ஆலயம் இருக்கும் முருகரோட நினச்சி தான் நாமளும் வந்து லைன் நின்றுந்தோம். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் மலை மேலே. ஆனால் உள்ளே போகும்போது தான் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நீண்டுக்கிட்டே போகுதுங்க. எவ்வளோ பெருசு, எப்படி இந்த மலையை வந்து குடஞ்சி பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஆச்சரியமாக இருக்குது, அதிசயமாகவும் இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது பார்க்கறதுக்கே வந்து. கண்டிப்பாக இது நீங்கள் பார்க்கறதுக்காகவே இங்கே வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மையோட சன சன்னதி இருக்குது. அதாவது ஒரு மலையிலேயே பார்த்தீங்கன்னா வள்ளி அம்மையோட உருவத்தை செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே நீங்கள் தாண்டி போகும்போது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறவங்க கீழே குனிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். விநாயகரோட சன்னதி இருக்கும். விநாயகர் சன்னதியை வணங்கிட்டு கொஞ்சம் மேலே ஏறி போனீங்கன்னா வள்ளி தெய்வானை அம்மையாருடன் முருகர் வந்து நமக்கு அருள் புரிகிறார் இந்த ஆலயத்தில். வந்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குங்க. மலையை பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு மேலே விழுற மாதிரியே ஒரு இருக்கும். அது ஒரு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே வந்து அருமையாக. எப்படி தான் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அமைச்சாங்கன்னு தெரியல. இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு இந்த இடம் வந்து பார்க்கறதுக்கு. சாமி கும்பிட்டு வெளியே வர வழி இதுதான். வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே போயிட்டு அப்படியே கீழே இறங்கி மலையை சுற்றி வர மாதிரி, இந்த ஆலயத்தை அப்படியே சுற்றி கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும். அப்படியே இந்த இயற்கை இயற்கையெல்லாம் நீங்கள் காட்சிகள்லாம் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். குரங்கு நிறைய இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் கொடுத்தா அது பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிடும். முருகப்பெருமான் தன் கீரியா சக்தியான தெய்வானியை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் செய்து கொண்டார். திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நடைபெற்றது. அங்கே அசுரனை வதம் செய்த பிறகு முருகனோட கோபம் தனியவே இல்லை. அதுக்கப்புறம் சிறிது நாட்கள் வந்து தனி அவரோட கோபம் தணித்ததுக்காக திருத்தணிகை மலையில் வந்து தங்கியிருந்து தன்னோட கோபத்தை தணித்து கொண்டார். திருத்தணிகை மலை அருகில் தான் பார்த்தீங்கன்னா வள்ளிமலை உள்ளது. அதாவது வள்ளியம்மை பார்த்தீங்கன்னா வேடர் குலத்தை சார்ந்த பெண்மணி. அங்கே வந்து முருகர் தன்னுடைய சித்து வேலையெல்லாம் காட்டி அங்கே வள்ளியம்மையை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டார். வள்ளியம்மையார் பிறந்த வளர்ந்த மலை என்பதால் வள்ளிமலை என்றும் அந்த மலைக்கு பெயர் வந்தது. வள்ளி அம்மையார் பார்த்தீங்கன்னா இங்கே தான் தன்னோட சிறு வயதில் தன்னோட நாட்களை கழித்து வந்தார். அதுக்கப்புறம் தான் முருகரோட காதல் வசப்பட்டு திருமணமும் நடைபெற்றது. இங்கே ஒரு ஆசிரமம்னு போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து லெஃப்ட் சைடில் நீங்கள் போகணும். லெஃப்ட் சைடில் போனீங்கன்னா அந்த ஆசிரமம் இருக்குது. அங்கே தான் வந்து முருகப்பெருமான் வள்ளியம்மையாருக்கு காட்சி கொடுத்தாரு. அது ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஒத்த வழி பாதையாக இருக்குது. அதனால் நாங்கள் அந்த இடத்துக்கு போகல, டைம் இல்லாத நேரத்தினால. அதுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நம்ம வரணும். ஃபேமிலியோடு வரவங்களாம் போகலாம். நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெக்கிங் போகிற மாதிரி இருக்கும் இடம் வந்து. பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், அமைஞ்சிருக்கு அந்த இடம் வந்து. அதை பற்றி நான் நெக்ஸ்ட் டைம் வரும்போது அந்த ஆசிரமத்தை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். இப்போ வாங்க நம்ம இந்த ஆலயத்தை மலையை பற்றி சுற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் வள்ளியம்மையாரை முதல் முறையாக இங்கே சந்திக்க வரும்போது ஒரு வயதான முதியோர் போல தோற்றம் அணிந்து மாறு வேடத்தில் வந்தார். வள்ளியம்மையார் தனது தோழிகளோடு பார்த்தீங்கன்னா அந்த மலையை சுற்றி வருவாங்க. அப்பொழுது ஒரு யானை வந்து வள்ளியம்மையை துரத்துது. அந்த யானை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளது கணபதிநாதர் தான். விநாயகர் பெருமான் வந்து யானையாக வந்து வள்ளியம்மையை துரத்துவார். இந்த சித்து வேலையெல்லாம் செஞ்சார். அப்போ மு முருகர் பெருமானை வந்து காப்பாற்றுவார்.
பின்பு அந்த வயதான முருகர் தோற்றத்திலிருந்து தனது காட்சியை வந்து வள்ளி அம்மையாருக்கு காட்டினார். விநாயகர் பெருமானும் தன்னுடைய காட்சியை வினா வள்ளி அம்மையாருக்கு காட்டி அவங்க இரண்டு பேருக்கும் வந்து அருள் புரிந்தார். இந்த மலையில் தான் இந்த எல்லாமே நடைபெற்றது. பின்பு இரண்டு பேருக்கும் திருமணமும் நடைபெற்றது. திருமணம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தனது இச்சா சக்தி கீரை சக்தி, அதாவது தெய்வானை வள்ளி அம்மையாரியுடன் அருள் புரிந்தார் வரும் பக்தர்களுக்கு இந்த மலையிலிருந்து. மலை மீது உள்ள முருகப்பெருமானை வணங்கிட்டு நீங்கள் படிக்கட்டு வழியாகவே கூட கீழே இறங்கிடலாம். அப்படி இல்லைனா இந்த பக்கம் இதெல்லாம் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பக்கம் வந்து சுற்றி பாருங்கள். நான் எதுக்காக இதை சொல்கிறேன்னா, வயசானவங்க கொஞ்சம் குழந்தைங்க இவங்களாம் இந்த பக்கம் வரதை தவிர்க்கலாம். ஏன்னா பாறைலாம் வந்து கொஞ்சம் வழுக்குது, மழை காலத்துலாம் ரொம்ப கஷ்டம். அதனால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. ஆனால் நீங்கள் வந்து இங்கே ரிலாக்ஸாக ஃபேமிலியோடு வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸாக சாமி சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டும் போகலாம். அந்த வழியாக கூட நடந்து இறங்கி நடந்து போகலாம். இல்லைனா நீங்கள் முடியலன்னா படிக்கட்டு வழியாக கூட போயிடுங்க. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து நம்ம வள்ளிமலை முருகன் முருகரையும் வள்ளி தெய்வானையையும் வந்து வணங்கிட்டு போங்க.